Hi friends, table fan open பண்ணி எப்படி சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணலான்றத இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. அதுக்கு ட்ரிக்கும் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். இது கூடயே வந்து சின்ன சின்ன மீனை எப்படி சூப்பராக க்ளீன் பண்ணலாம், ஈஸியாக க்ளீன் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது கூட என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷனுக்கும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மீன் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்குறேன். அதுக்கு இது மாதிரி மீன் வாங்கிட்டு வந்ததும் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு கை அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் இதை சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விடுங்க. நான் கையில் வந்து ஃபோன் வச்சுருக்கிறதால உங்களுக்கு நல்லா ஒழுங்காக காட்ட முடியல. ரெண்டு கையை வச்சு நல்லா அதை குலுக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா குலுக்கி விட்டாலே நமக்கு அதில் இருக்க அழுக்கெல்லாம் சூப்பராக வந்துடுங்க. நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. நான் உப்பு சேர்க்கறதால அதில் இருக்க அந்த ஓடுலாம் கூட வந்துடும். நல்லா குலுக்கி விட்டுட்டு தண்ணி சேர்த்து நல்லா நம்ம நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவிக்கலாம். இது சின்ன சின்ன மீன்றதால ஒரு ஒரு மீனாக எடுத்து கழுவுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் அழுக்கு இருக்குது. திருப்பி நான் வந்து வேறு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது அப்படியே நல்லா நம்ம பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவிக்கலாம். ரொம்ப ஹார்டாக போட்டு பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் சாஃப்டாக நல்லா நீங்கள் பிசைஞ்சு கழுவுங்க. இப்போ இது ஒரு பக்கம் இன்னொரு பாத்திரத்தை எடுத்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நீங்கள் ரன்னிங் வாட்டரில் கூட நீங்கள் கழுவலாங்க, இன்னும் ஈஸியாக இருக்கும் நமக்கு. நீங்கள் நினைக்கலாம் இது மாதிரி கழுவும் போது அந்த உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் போகாதுன்னு சொல்லிட்டு, இல்லைங்க, சூப்பராக போயிடும். நம்ம வந்து மஞ்சத்தூளும் உப்பும் சேர்க்கறதுனால நமக்கு சூப்பராக போயிடும். நம்ம குளுக்கும் போது அதில் இருக்க மேலே வந்து ஓடெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ரக்க பக்கத்தில் ஓடெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கூட சூப்பராக போயிடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய மீனாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணிக்கோங்க. சின்ன மீன் போது இது மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும், வேலையும் சீக்கிரம் முடியும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா எப்படி சூப்பராக சுத்தமாகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? ஃபஸ்ட் இருந்ததுக்கும் எங்கேயும் சூப்பராக நமக்கு க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ டேபிள் ஃபேன் இருக்குன்னா இது மாதிரி ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறது வந்து யாராவது ஒருத்தர் ஹெல்ப்புக்கு நம்ம தேட வேண்டியதாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்காக இருக்குது. யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளே வீட்டில் க்ளீன் பண்ணலாங்க. சில பேர் வந்து சொல்கிறாங்க இது மாதிரி ஓப்பன் பண்ணாமல் க்ளீன் பண்ணலான்னு. ஓப்பன் பண்ணாமல் க்ளீன் பண்ணலாம், ஆனால் வந்து கரெக்டாக ஃபுல்லாக நமக்கு க்ளீன் ஆகாது. நீங்கள் எப்போவுமே க்ளீன் பண்ணும்போது ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணுங்கள், அதுதாங்க நல்லாயிருக்கும். நமக்கு காற்றும் நல்லா ஃபாஸ்ட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள். இந்த ஸ்க்ரூ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இது நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நீங்கள் அதை ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணுங்கள்.
இந்த ஸ்க்ரூ வந்து ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். அது ஃப்ரண்ட் கம்பி இருக்கு இல்லையா, அதை பிடிச்சிட்டு இங்கே ஓப்பன் பண்ணுங்கள், இல்லை கீழே விழுந்துடும். இப்போது ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ பொறுமையாக நம்ம அதை எடுக்கலாம். இப்போ இதை பொறுமையாக எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது இதில் நடுவில் பாருங்கள், இது மாதிரி ஒன்று இருக்குது இல்லையா, இதை நம்ம அப்படியே ஒரு சுற்று சுற்றுனா நமக்கு ஓப்பன் ஆகிடுங்க. இப்படி திறந்து நம்ம அதை அந்த ஃபேன் ரக்கையும் நம்ம தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், இந்த ரக்கையெல்லாம் எவ்வளோ அழுக்கு இருக்குது. இதுலேயும் ஒரு ஒரு வந்து வாஷர் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க பிளாஸ்டிக்கில் பெருசாக, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி நம்ம சுற்றினாலே வந்துடுவோங்க. இப்போது இங்கே பாருங்கள், இங்கே தான் நமக்கு அந்த முடியெல்லாம் ரொம்ப நிறைய இருக்கும். இதெல்லாம் நம்ம எடுத்தால் தாங்க ஃபேன் வந்து நல்லா சுற்றும். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணாமல் க்ளீன் பண்ணும்போது முன்னாடி இருக்க டஸ்டெல்லாம் போயிடும். ஆனால் இங்கே இருக்கிற அந்த முடி போகாதுங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அதில் சுற்றி சுற்றி அந்த மு முடியெல்லாம் எடுத்துடலாங்க. எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நல்லா பொறுமையாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருங்க. அதை பாருங்கள் எவ்வளோ முடி வருது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் பாருங்க காட்டுறேன். எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எடுத்துட்டு அங்கே இருக்க டஸ்டெல்லாம் நம்ம தட்டிக்கலாம். நம்ம தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இங்கே வந்து மோட்ரு இருக்கும் இல்லையா, அதனால் உங்கள்கிட்ட இது மாதிரி ப்ரெஷ் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெஷ்ஷில் அப்படியே தட்டி விட்டுக்கோங்க. பின்பக்கம் ஃப்ரண்ட்டில் எல்லா பக்கமும் நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு நான் வந்து அந்த ரக்கை எல்லாமே நம்ம வாஷ் பண்ணி வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சுருக்காங்க, அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ உங்களுக்கு தெரியுதா அங்கே இருக்க முடியெல்லாம் எதுவுமே இல்லை பாருங்கள். இது மாதிரி நீங்கள் டஸ்ட் ஆனதும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு போடும்போது நல்லா ஃபாஸ்ட்டாக வருங்க காற்று. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், அங்கே மேலே ஒரு ரெண்டு, கீழே ஒரு ரெண்டு, ஒரு ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. கரெக்டாக அதில் அந்த கேப்பில் நல்லா விட்டுட்டு இந்த வாஷர் மாதிரி இருக்கு இல்லையா பெருசாக பிளாஸ்டிக்கில், அதையும் நம்ம போட்டு நல்லா டைட்டாக போட்டுருங்க. லூஸாக போட்டுறாதீங்க, கொஞ்சம் டைட்டாக நல்லா டைட்டாக போட்டுருங்க. இப்போ போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம போட போகிறது ரக்கை போட போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் கேப் இருக்குல்ல, அந்த கேப்பு வந்து அந்த கரெக்டாக அங்கே ஒரு ஆணி மாதிரி இருக்கும். அது கரெக்டாக அந்த கேப்பில் வர மாதிரி நீங்கள் போடணும். அப்போ தான் நல்லா ஃபிக்ஸ் ஆகும். பாருங்கள், கரெக்டாக இப்போது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? காட்டியிருக்கேன் பாருங்கள், கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த வாஷரையும் போட்டுக்கலாம். இதையும் போட்டுட்டு நல்லா டைட்டாக நம்ம நல்லா டைட்டாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இதுதாங்க ரொம்ப மெயினான விஷயம். நிறைய பேருக்கு வந்து இது இந்த ஓப்பன் பண்ண மாட்டாங்கன்னா இதுதான் காரணம். திருப்பி நமக்கு மாட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா வந்து இதுதாங்க. உங்ககிட்ட இது மாதிரி மாஸ்கில் இருந்துச்சுன்னா மாஸ்கில் நம்ம போடுவோம் இல்லையா, அந்த காதில் மாட்டுற அந்த பகுதியை ஒண்டி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் அந்த ஃபேஸ், அதாவது பேர் எந்த பக்கம் இருக்கும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த வந்து ஃப்ரண்ட்டையும் இந்த பேக்கில் இருக்க அந்த கம்பியும் சேர்த்து நல்லா இறுக்கி கட்டிக்கோங்க. நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க, லூஸாக கட்டாதீங்க. மேலேயும் கீழேயும் கட்டியாச்சு பாருங்கள். மேலேயும் கட்டியிருக்கேன், கீழேயும் நான் கட்டியிருக்கேன். உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ டைட்டாக கட்டியிருக்கேன் தெரியுதா பாருங்கள். இது மாதிரி நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு அந்த வந்து அது அதில் போடுற அந்த ரிங்கு மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்க்ரூ வந்து நம்ம கழட்டக்கூடாது. அப்படியே கழட்டினாலும் நம்ம போட்டுக்கலாம் ஸ்க்ரூவை. ஸ்க்ரூ போட்டுட்டு, அதாவது ஓரளவுக்கு லூஸாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு கீழே இருந்து நம்ம மேலே அப்படியே நம்ம செயின் போடுவோம் இல்லையா, சைக்கிளில் செயின் போடுற மாதிரி தாங்க இது. அப்படியே நம்ம போட்டுட்டு வந்தால் டப்புன்னு அப்படியே ஒரு சவுண்டு கேட்கும். அப்புறம் ஃபிக்ஸ் ஆகிடும். ஃபிக்ஸ் ஆனதும் நம்ம உடனே ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. இதுக்காக நீங்கள் வந்து கஷ்டப்பட வேண்டாம். இதனால தான் நிறைய பேர் வந்து இதை ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஓப்பன் பண்ணால் திருப்பி நமக்கு போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், டைட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக ஃபாஸ்ட்டாக சுற்றுது, உங்களுக்கு தெரியுதா? இதுக்கெல்லாம் நம்ம போய் யாரையும் ஹெல்ப்பும் கேட்க வேணாங்க. நம்மளே வீட்டில் சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், அந்த இதுவும் இந்த பக்கமும் அந்த பக்கம் போகிறதும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக நமக்கு க்ளீன் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ் ஹெல்த் கிச்சன் சப்போர்ட் பண்ணிவிட்டு லைக்கும் போட்டு பாருங்கள். நீங்கள் போகிற லைக் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு போகும். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.